அமாவாசை அப்படிங்கிறது ஒரு பெரிய புண்ணிய காலம். அமாவாசை திதி நிறைஞ்ச நாள் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவா இல்லையா? பாமரர்கள் முதற்கொண்டு அப்படிலாம் சொல்லுவா. அமாவாசை அப்படின்னாலே உடனே நம்மளுக்கு ஞாபகம் வருது பிதற்கள் தான். அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் பண்ணணும் அப்படின்னு ஞாபகத்துக்கு வரும். அவசியம் அமாவாசமானது பைத்திருக்கமான தினம், பிதற்களை ஆராதிக்க வேண்டியதான ஒரு நாள் அமாவாசைங்கிறது. அவசியம் ஆராதிக்கணும். அப்பா இல்லாதவா கட்டாயம் பிதிரு தர்ப்பணம் பண்ணணும் அமாவாசை அன்னைக்கு. இன்னும் அமாவாசை அன்னைக்கு தானம் பண்ணினா ரொம்ப விசேஷம். அன்னதானம் அப்படிங்கிறது ரொம்ப புண்ணியத்தை கொடுக்கும். ஜலங்கள் தானம், தீர்த்தம் தானம் பண்றது, நீர்மோர் பானகங்கள் தானம் பண்றது, இது பெரிய அளவிட முடியாத புண்ணியத்தை நம்மளுக்கு அளிக்கும். எல்லாரும் பண்றதுக்கு முயற்சி பண்ணலாம், எல்லாராலையும் முடியும். அன்னதானம்னா யாரோ பெரிய கோட்டீஸ்வரன் தான் பண்ண முடியும்னு இல்லை, எல்லாராலையும் முடியும். சிறிதளவு பண்ணலாமே.